வணக்கம். இன்றைக்கு நம்முடைய சிறப்பு நேர்காணலுக்கு தமிழ்நாடு நாடார் சங்கத்துடைய தலைவர் முத்து ரமேஷ் நாடார் அவர்கள் இன்று இங்கே வந்திருக்கிறார்கள். அவரிடம் நிறைய கேட்க வேண்டியிருக்குது. வாருங்கள், அவரை சந்திப்போம். வணக்கம் ரமேஷ்.
வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
சிறப்பு. ரமேஷ், இப்ப இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு எல்லா மாநிலங்கள்லயும் அவங்கவுங்க குரல் கொடுத்துட்டு தான் இருந்தாங்க. தமிழ்நாட்டிலையும் குறிப்பா நம்ம அன்புமணி ராமதாஸ் ராமதாஸ் ஐயா எல்லாம் அவங்க வந்து தமிழகத்துல சாதிவாரி கணப்பு கணக்கெடுப்பு கண்டிப்பா நடத்தணும் அப்படின்னு நிறைய அரசியல் கட்சி தலைவர்கள் சொல்லிட்டு இருந்தாங்க. அதை வந்து இப்ப மத்திய அரசு வந்து அதை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, எடுக்கப்படும் சாதிவாரி கணக்கெடுப்பு ஒவ்வொரு மாநிலம் நடத்தப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது எப்படி ஒரு நல்ல நியாயமான முறைப்படி இது நடக்குமா, இல்ல நடக்கிறதுக்கு தமிழக அரசு இதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குமா? இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்ல, இந்த கோரிக்கைங்கிறது தொடர்ந்து நாற்பத்தஞ்சு ஆண்டு காலமாக மருத்துவர் அன்பு மருத்துவர் ராமதாஸ் ஐயா அவர்கள் இந்த கோரிக்கை வச்சுட்டு வராங்க. சீமானன் தலைமையில அனைத்து சமுதாய தலைவர்கள் எல்லாம் வந்து போராட்டங்கள் நடத்தினாங்க, பொதுக்கூட்டங்கள் நடக்கப்பட்டது. தமிழ்நாடு முழுவதும் இதற்காக அனைத்து சாதியினர்களும் போராடி இருக்கிறாங்க. அந்த வகையில சாதி வாரி கணக்கெடுப்பை அனைவரும் வரவேற்கிறாங்க. இது நியாயமா நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறத எப்படி பார்க்கணும்னா, இன்னைக்கு கூட அன்புமணி ராமதாஸ் ஐயா ஒரு தெளிவான அறிக்கை கொடுத்திருக்காங்க. நமக்கு வந்து அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடு தமிழ்நாட்டில் நடைமுறை இருக்கிறத அதை காப்பாற்ற வேண்டும். அந்த அடிப்படையில முதலில் மாநில அரசு ஒரு சென்செக்ஸ் எடுக்கணும், சாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்து அந்த உயர் நீதிமன்றத்துக்கு உச்ச நீதிமன்றத்துல வந்து நம்மளுடைய மக்களுடைய கணக்கு எவ்வளவு, எந்தெந்த சாதி எவ்வளவு இருக்காங்கிற கணக்கு கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
கொடுக்கணும்.
இதை இவர்கள் செய்ய மாட்டார்கள். இவர்கள் வந்து எப்படின்னா மாநில சுயாட்சி பேசுவார்கள். ஆனா பீகார் முதலமைச்சரால நடத்தக்கூடிய விஷயத்தை, தெலுங்கானா முதலமைச்சரால நடத்தக்கூடிய விஷயத்தை, கர்நாடகா முதல்வர் நடத்தக்கூடிய விஷயத்தை இவங்களால பண்ண முடியாது. ஏன்னா இவங்க வந்து எல்லாமே மத்திய அரசு தான், நாங்க வந்து ஒன்றும் கிடையாது, நாங்க ஒரு டம்மி பீஸு, எங்களால் இது செய்ய முடியாது அப்படிங்கிற அடிப்படையில முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இதை வந்து செயல்பட்டு இருக்காரு. நாங்க வந்து மத்திய அரசுக்கு கடிதம் எழுதுறோம் கடிதம் எழுதுறோம்னு சொல்லி நம்ம பேப்பர் எல்லாம் படிச்சோம். ஆனா பாராளுமன்றத்துல அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து தமிழக அரசு சார்பாக இப்படி ஒரு கோரிக்கை வைக்கப்பட்டிருக்குன்னு கேட்கும்போது அவங்க என்ன பதில் சொல்றாங்கன்னா, தமிழ்நாட்டிலிருந்து சாதி வாரி கணக்கெடுப்பு சம்பந்தமாக எந்த வித ஒரு கோரிக்கையும் இதுவரை தமிழக அரசால் வரவில்லை,
நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒண்ணுமே பேசல, இதை பத்தி
பேசல பேசவும் இல்லை, கோரிக்கையும் வரல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதன் பிறகு ஒட்டுமொத்த இந்தியா முழுவதும் தொண்ணூத்தி அஞ்சு ஆண்டுகளமாக சாதி ரீதியான கணக்கெடுப்புகள் இல்லை அப்படிங்கிற அடிப்படையில நம்ம கண்டிப்பா கணக்கு எடுக்கணும். ஏன்னா நூறு வருஷத்துக்கு முன்னாடி கணக்கு எடுத்தது எந்த சாதி எவ்வளவு இருக்காங்க, எப்படி இடஒதுக்கீடு பங்கீடு கொடுக்க முடியும், மக்கள் தொகை எவ்வளவு, எந்த சாதி எவ்வளவு இருக்கான்னு தெரிஞ்சாதானே அதுக்கு தகுந்த மாதிரி செய்ய முடியுங்கிற அடிப்படையில் தமிழ்நாடு மட்டுமில்லை இந்தியா முழுவதும் மத்திய அரசு எடுக்கிறது எடுக்கிறதுக்கு இருக்கு.
கொடுக்க முடியும்.
அவங்க வந்து நியாயமா எப்படி எடுப்பாங்க அப்படிங்கிறத பார்க்கும்போது நியாயமா தான் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அப்பதான் வந்து இந்த அரசியல் கணக்குகள், அதிகார பகிர்வு, இடஒதுக்கீடு இது எல்லாமே சரி செய்ய முடியுங்கிற அடிப்படையில நூறு சதவீதம் கரெக்டா இருக்காங்கன்னா அவங்க எப்ப எடுக்க போறாங்கன்றதுதான் இப்போதைய பேசு பொருளா இருக்கு. இவங்க வந்து மத்திய அமைச்சரவை ஒப்புதல் கொடுத்திருக்குது, அதுக்கு அறிவிப்பு வெளியாயிருக்கு. ஆனா நாங்க உதாரணத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல இது கணக்கெடுக்க போறோம், இல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு லாஸ்ட்ல எடுக்க போறோம், அந்த மாதிரியான எந்த ஒரு தேதிகளும் இப்போ வரல.
அறிவிப்பும் வரல
இப்போதைக்கு எடுக்க போறோம்னு சொல்லியிருக்காங்க. அதான் தமிழக மக்கள், இந்திய மக்கள் அனைவரும் வரவேற்கிறோம், கொண்டாடுகிறோம்.
சொல்லியிருக்காங்க.
அவங்க எடுக்கும் போது அவங்க என்னென்ன கேள்விகள் வைக்க போறாங்க, பொருளாதார ரீதியா இடஒதுக்கீடுகளை உருவாக்குவாங்களா, இல்ல பழைய மாதிரியே சாதி ரீதியாக இருக்குமா ஆஹ் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம போக போக தான் பார்க்கணும். கிட்டத்தட்ட தினத்தந்தி தலையரங்கத்தில் முப்பத்தி ஒரு கேள்விகள் வைக்கப்படும் சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. அந்த மாதிரி அவங்க என்னென்ன செய்யறாங்கன்றது நம்ம போக போகணும். சாதி ரீதியாக கணக்கெடுக்கிறது நூறு சதவீதம் வரவேற்கிறோம். ஏன்னா எந்த சாதி எவ்வளவுன்னு அப்பதான் தெரியும். அதுக்கு தகுந்த மாதிரி அமைச்சரவையில இடம்.
இல்ல மக்கள் தொகை கணக்கெடுப்பு கொஞ்சம் எடுத்தே இப்ப அதிக நாளாயிருச்சு.
ஆமா, அதான் அது அது கூட இப்ப சாதி வாரி கணக்கெடுக்கும்போது நமக்கு நல்ல விஷயம் தானே.
நல்ல விஷயம் தான் கண்டிப்பா.
அதனால இதை எல்லாருமே வரவேற்காங்க. மத்திய அரசு நியாயமான முறைகளை எடுத்து ஒட்டுமொத்த இந்தியாவில வந்து எந்தெந்த சாதி எவ்வளவு இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி இடஒதுக்கீடு கொள்கைகளை மறுபடியும் புதுசாக கொண்டு வந்தால் நல்லா இருக்கும்.
அதே மாதிரி இப்ப நம்ம குறிப்பா நாடார் சமுதாயத்தை எடுத்துக்கிட்டா நாடார் அதுக்கு கீழே உள்பிரிவு வந்து ஏகப்பட்ட பிரிவுகள் இருக்கு. இப்போ கிராமினி இருக்காங்க, மூப்பன் இருக்காங்க, இந்த மாதிரி நிறைய இருக்கு. இப்ப அவங்க எல்லாம் அவங்கவுங்க ஜாதியை சொல்லாம எடுத்த உடனே நாங்க நாடார் அப்படின்னு சொல்லியிருந்தா அப்படி சொல்லணும், அப்படி சொல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கா?
இல்ல அதுக்கு ஆமா, நம்ம அண்ணாச்சி என்ன தனமணன் அவர்கள் ஒரு அறிக்கை கொடுத்திருந்தாங்க, அது கூட பார்த்தோம்.
அப்படி
அதுல வந்து அவங்க வட இந்தியாவில் உள்ள சமுதாயங்கள் பேரையும் நாடாருன்னு சொல்லி அழைக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்திருந்தாங்க. அதை வட இந்தியர்கள் ஏற்றுக்கொள்வார்களான்னு தெரியல. இப்ப ஜெய்ஸ்வால், அலுவாலியா, கவுடு, பண்டாரி, இந்த மாதிரி நிறைய ஜாதிகள் நிறைய இருக்காங்க.
நிறைய இருக்காங்க.
கேரளாவில் வந்து ஈழவர், ஈழவர், தீயரு, கர்நாடகா வில்லவார், இந்த மாதிரியான சாதிகள், ஆந்திராவில கவுடு, இந்த மாதிரியான சாதிகள் வந்து நாடாங்க நாங்கள் நாடார் அப்படிங்கிற பொது பெயர்ல தங்களை ஏற்றுக்கொள்வார்களா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியா இருக்கு.
ஈழவா,
அதே சமயத்துல தமிழ்நாடு, பாண்டிச்சேரி இந்த ரெண்டு மாநிலத்தில் இருக்கக்கூடிய நீங்க சொன்ன மாதிரி கிராமணிகள், மூப்பன், இந்த நாய்க்கர்னு சொல்லி தஞ்சாவூர் பக்கத்துல தென்னமரம் இருக்கக்கூடியவர்கள் இருக்காங்க.
மூப்பர்,
கொங்கு பகுதியில் செட்டியார்களே நாடாருன்னு இருக்காங்க. இப்ப அவினாசி லிங்கம் செட்டியார் வரலாறு படிக்கிற அவர் வந்து நாடார், ஆனா அவர் பேரு அவினாசி லிங்கம் செட்டியார்.
சரி,
அப்படி இருக்கக்கூடிய அந்த சாதிகள் எல்லாமே தங்களை நாடார்கள் என்று உறுதிப்படுத்த ஒருங்கிணைச்சு ஒரே பேரை பயன்படுத்தலாம்.
ஒருங்கிணைச்சு வரணும்
தமிழ்நாட்டு அளவிலேயே ஒழுங்கா பயன்படுத்தினா நமக்கு வந்து நல்லா இருக்கும் அப்படிங்கிறத அண்ணாச்சி போன்ற பெரிய தலைவர்கள் எல்லாருமே ஒரு விழிப்புணர்வு செஞ்சா மக்களுக்கு நல்லது. அதை நம்ம அந்த சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தும் போது எல்லாரும் ஒரே பேர்ல அறிவிப்பு வெளியிடணுங்கிறத அரசுகிட்ட நம்ம கேட்டுக்கணும். மக்களும் அதை விழிப்புணர்வா மக்கள் தான் சொல்லணும், நாங்க இந்த சாதி அப்படின்னு சொல்லி.
சொல்லணும்
அப்ப எல்லாருமே ஒட்டுமொத்தமா நான் நாடார்கள், நாங்க நாடார், நாடாருங்கிறதுக்காக தான் எங்க முன்னோர்கள் பாடுபட்டாங்க, நாடார் தான் எங்க சாதி பேரு, சாணாருங்கிற பேர்ல முற்றிலும் ஒழிக்கப்பட்டுருச்சு, கிராமணி மூப்பெல்லாம் இருக்கு, இருந்தாலும் நாடார்கள்ங்கிற பேர்ல பொது பேர்ல நாங்களாம் ஒன்றிணைவோம் அப்படின்னு அவங்க சொல்லும்போது ஒரு மிகப்பெரிய எழுச்சியா இருக்கும். தமிழ்நாட்டில் நம்ம முதன்மையான சாதியா நாடார்கள் இருக்கக்கூடிய ஒரு சூழல் கூட இருக்கு. ஏன்னா கொங்கு பகுதியில் அடர்த்தியாக பல மாவட்டங்கள் இருக்கிறாங்க.
இருக்கிறாங்க.
தென் மாவட்டங்கள், சென்னை சென்னை போன்ற பகுதிகள், பாண்டிச்சேரி, இப்படி எல்லா இடத்துலையும் நாடார்கள் இருக்கிறதுனால பொது பெயராக நாடாருங்கிற பேரில் அறிவிப்படி வந்தால் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும். சரி ரமேஷ்.